அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஸ்டேலின் இனப்படுகொலை எவ்வாறு உச்சமடைந்துள்ளதோ அதே போன்றதொரு நிலைமையை மேற்கு கரையில் ஏற்படுத்துவதற்கும் இஸ்ரேலிய அரசும் இராணுவமும் முயற்சி செய்து வருவதாக சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சுமத்தியிருக்கின்றார்கள். லெபனான் எல்லையில் எந்த நேரத்திலும் போர் வெடிக்கலாம் என்ற அச்சம் நிலவும் வகையில் இஸ்ரேலியர்கள் அங்கிருந்து இடம்பெயர ஆரம்பித்திருக்கின்றார்கள். உக்ரைனின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீண்டும் ரஷ்யா மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் எவ்வாறு பாலஸ்தீனர்களின் குடியிருப்புகளை அழித்து அவர்களை படுகொலை செய்து அவர்கள் மீது மிகப்பெரிய இனப்படுகொலையை நிகழ்த்தி காசாவை தரைமட்டமாக்கினார்களோ அதே போன்றதொரு நடவடிக்கையை மேற்கு கரையில் செய்வதற்கு இஸ்ரேலிய அரசும் இராணுவமும் முயற்சி செய்து வருவதாக சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். கடந்த ஒரு வார கால பகுதியில் மட்டும் மேற்கு கரையில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்களுடைய வீடுகள் புல்டோசர் கொண்டு இஸ்ரேலினால் இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றன. 200க்கும் மேற்பட்ட மேற்கு கரை பலஸ்தீன் மக்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பாரம்பரிய சின்னங்கள், பள்ளிவாசல், தூபிகள், பல்வேறுபட்ட கலாசார பண்பாட்டு மையங்கள் இஸ்ரேல் படைகளால் அழிக்கப்பட்டிருக்கின்றன. காசா பகுதியைப் போலவே ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் இஸ்ரேல் கொள்கை சர்வதேச சட்டத்தை மீறி ஆயிரக்கணக்கான பலஸ்தீன் வீடுகளில் இருந்து மக்களை வெளியேறுவதுடன் அவர்களுடைய வீடுகளையும் இடித்து வருகின்றார்கள். 32,000 பாலஸ்தீனர்களை இந்த ஆண்டில் மட்டும் அவர்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றியிருப்பதாகவும் ஜெனின், நூர்ஷாம்ஸ் மற்றும் ரம்லா துல்கரேம் அகதி முகாம்களில் பல கட்டடங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் மிகப்பெரிய அளவில் அழிக்கப்பட்டிருப்பதான செய்திகள். எவ்வாறு காசாவை பாலஸ்தீனர்களை அழித்து அங்கு பாலஸ்தீனர்கள் வாழ்வதற்கு மிக பெரும் சவாலான ஒரு நகரமாக மாற்றியிருக்கின்றார்களோ அதே போன்றதொரு நிலைமையை மேற்கு கரையில் ஏற்படுத்தலாம் என்ற அச்சத்தை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து மேற்கு கரையில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் அங்கிருக்கும் பலஸ்தீன் போராளிகளுக்கும் இடையில் கடந்த 2 தினங்களாக மிக கடுமையான மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மோதலில் 4க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதான செய்திகள் வெளியாக இருந்தது. தற்போது மேற்கு கரையில் ஹமாஸ் இயக்கத்தின் ஒரு படைப்பிரிவின் தளபதி கமாண்டர் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஹமாஸ் இயக்கத்தின் கமாண்டர் அப்துல் ரவூப் இஸ்தியாப் அவர்கள் மேற்கு கரையில் ஆக்கிரமிப்பு படைகளுடன் இடம்பெற்ற மோதலில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்.
குறிப்பாக மேற்கு கரையில் பல்வேறுபட்ட இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்த இந்த தளபதி ஹமாஸ் இயக்கத்தின் கமாண்டராக மேற்கு கரையில் பணியாற்றியிருக்கின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் அவர் தங்கியிருந்த கட்டிடத்தை முற்றுகையிட்ட போதிலும் கூட அவர் சரணடையாமல் இறுதி வரை துப்பாக்கி சண்டை புரிந்து உயிரிழந்திருக்கின்றார். இறுதி கட்டத்தில் கூட பல மணி நேர சண்டை இடம்பெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அந்த கட்டிடத்தில் இஸ்ரேல் படைகள் நுழைந்த போது இஸ்தியாகி ஆயுதத்துடன் எதிர்த்து போராடி மரணமடைந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்ப வேண்டும் என்பதில் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் செயற்படுகின்றார்கள். இதை தெளிவாகவே பார்க்கலாம். காசாவுக்குள் ஒரு தாக்குதல், மேற்கு கரையில் மறுமுனையில் தாக்குதல் என எப்படியாவது ஹமாஸ் இயக்கத்தினரை மீண்டும் வலிந்து போருக்குள் இழுத்துவிட வேண்டும் என்பதுதான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் நோக்கமாக இருக்கின்றது. இந்த ஆக்கிரமிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் கத்தார், எகிப்து, துருக்கி, சவுதி அரேபியா போன்ற மத்தியஸ்தர்களும் அங்கு இருப்பதுதான் மிகப்பெரிய சாபக்கேடாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் நிலைமை இவ்வாறு கொழுந்துவிட்டு எரியும் பொழுது லெபனான் முனையிலும் எந்த நேரத்திலும் ஒரு போர் வெடிக்கலாம் என்ற அச்சம் தற்போது எழுந்திருக்கின்றது. லெபனானில் ஹிஸ்புல்லாக்களின் தளபதி இஸ்ரேலினுடைய துல்லிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார். இந்த தளபதியின் மரணத்திற்கு பழி வாங்கப்படும், பதிலடி கொடுக்கப்படும் என நேற்றைய தினம் IRGC ஈரானிய இராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார்கள். அதேபோல ஹிஸ்புல்லா போராளிகளும் எந்த நேரத்திலும் இவர்களுக்கு எதிரான ஒரு தாக்குதலை நடத்தலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் லெபனான் எல்லைகளிலிருந்து இஸ்ரேலியர்கள், அதாவது லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல் எவ்வாறு இந்த காசா போர் ஆரம்பித்த போது ஹிஸ்புல்லாக்கள் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை ஆரம்பித்த போது இஸ்ரேலிய மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து ஓடினார்களோ, அதே போல் இந்த கிரியாத் சோம்னா மற்றும் பல்வேறுபட்ட வடக்கு பகுதிகளிலிருந்து அவசர அவசரமாக இஸ்ரேலியர்கள் வெளியேறியிருப்பதான செய்திகளை தற்போது இஸ்ரேல் ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா போராளிகளின் வரவிருக்கும் பதிலடியை எதிர்பார்த்து இவர்கள் அவசரமாக எல்லையை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. லெபனானில் இருந்து ஒரு மோதல் அல்லது ஒரு தாக்குதல் எந்த நேரத்திலும் வரலாம் என்பதால் அந்த பிராந்தியம் முழுவதும் மிகப்பெரிய உஷார் நிலையை அடைந்திருக்கின்றது. இஸ்ரேல் தனது அனைத்து வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் அதிகபட்ச எச்சரிக்கையுடன் வைத்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா பதிலடிக்கு தம்மை தயார்படுத்துவதற்காக அயன்டோம்கள், டேவிட் ஸ்லிங், Arrow 3 உட்பட அனைத்து பேட்டரியும் முழு அவசர பயன்முறைக்கு மாற்றப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, வடக்கு இஸ்ரேலில் இருக்கும் பலரை வெளியேறுமாறு இஸ்ரேலிய இராணுவம் ரகசிய தகவல்களை வழங்கியிருப்பதால் அவர்களும் வெளியேறி சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவின் தாக்குதலுக்கஞ்சி இஸ்ரேலியர்கள் வெளியேறும் இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு தங்களுடைய பெரும் ஆதரவை ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். லெபனானில் இராணுவ ஒத்துழைப்பை அதிகரித்திருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு படைகளில் சேருவதற்காக தங்களுடைய ஆயிரக்கணக்கான போராளிகளை ஹமாஸ் இயக்கம் லெபனானுக்கு அனுப்பியிருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட டெலிகிராம் செய்திகள் தெரிவித்துள்ளன.
ஹிஸ்புல்லாவின் தற்போதைய நெருக்கடியான நிலையில் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு மத்தியிலும் ஹமாஸ் இயக்கத்தினர் பெருமளவான ஆயுதம் தரித்த போராளிகளை டயர், சிடோன், திரிபோலி போன்ற லெபனான் நகரங்களுக்கு அனுப்பியிருப்பதாகவும், அது மட்டுமல்ல லெபனானில் இருக்கக்கூடிய ஹமாஸ் பிரிவு ராக்கெட் உற்பத்தியை அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சிடோனில் உள்ள ஹமாஸ் பயிற்சி மையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் சில ஹமாஸ் போராளிகளும் பொதுமக்களுமாக 13 பேர் உயிரிழந்தார்கள். இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லா தளபதியின் படுகொலைக்கு பழிவாங்கப்படும் என்ற அறிவிப்புகள் வெளியான சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினரும் ஹிஸ்புல்லாவுடன் இணைந்து செயற்படுவதற்கு தாம் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தில் இணைந்து கொள்ளுமாறு விடுத்த அழைப்பை ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள், அதாவது மரபுவழி யூதர்கள் தொடர்ச்சியாக மறுதளித்து வருகின்றார்கள். தாங்கள் மத கடமைகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் என்பதால் கட்டாய இராணுவ சேவையில் இணைந்து கொள்ள முடியாது என அவர்கள் பல தடவைகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் கரேடி போராட்டக்காரர்கள், குறிப்பாக இராணுவ போலீசார், இராணுவத்துக்கு ஆட்களை சேர்ப்பதற்காக வந்த போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதை மீறி ஆர்த்தடாக்ஸ் யூத இளைஞர்களை இஸ்ரேலிய இராணுவ போலீசார் அவர்களை பிடித்து செல்ல முற்பட்ட போது அவர்களுக்கும் இராணுவ போலீசாருக்கும் மிக கடுமையான மோதல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் அந்த ரோந்து இராணுவ வாகனத்தை சுற்றி வளைத்து தீ மூட்டி எரித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இதையடுத்து அங்கிருந்த இராணுவ போலீசாருக்கும் இஸ்ரேல் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய போராட்டம் இடம்பெற்று அந்த இடம் ஒரு கலவரமாக மாறியிருக்கின்றது. இராணுவத்தில் சேராதவர்கள் குழப்பத்தில் ஈடுபட்டு தப்பிச் சென்றார்கள். இரவு முழுவதும் கூட்டத்தை தடுப்பதற்காக அங்கிருக்கும் போலீஸ் அதிகாரிகளும் அவர்களும் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தில் ஈடுபட்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மீண்டும் இஸ்ரேலிய இராணுவத்தில் இணைந்து கொள்வதற்காக இஸ்ரேலிய இராணுவம் போலீசார் வந்தபோது அந்த ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் எதிர்த்து போராட்டம் செய்திருக்கின்றமை அங்கு மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பதோடு காசாவில் மீண்டும் ஒரு போருக்கு இஸ்ரேலிய இராணுவம் ஆட்களை திரட்டுவதும், ஆனால் இஸ்ரேலியர்களை அந்த இராணுவத்தில் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உக்ரைனின் சபோரிசியா நகரத்தின் மீது ரஷ்ய படைகள் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், 40க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இதில் 2 உக்ரைனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 14 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். வீடுகள், வாகனங்கள் பாரிய சேதத்தை அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசர சேவைகள் அதிகபட்ச மீட்புக் குழுக்களை நிறுத்தியதால் பிராந்திய ஆளுநர் பல இடங்கள் அழிவை சந்தித்திருப்பதாகவும், ஆயிரக்கணக்கான மக்கள் ஏறக்குறைய மின்சார உற்பத்தி நிலையங்கள் பல ரஷ்ய தாக்குதலில் சேதமடைந்திருப்பதால் 20,000க்கு மேற்பட்ட மக்கள் மின்சாரமின்றி இருளில் மூழ்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமெரிக்கா முன்வைத்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் ஒரு புறத்தில் ஜெலன்ஸ்கியை வலியுறுத்தி வருகின்றார். அமெரிக்க தரப்புகள் உடனடியாக இந்த போர் நிறுத்தத்துக்கு உக்ரைன் சம்மதிக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கும் நிலையில் ரஷ்யாவினுடைய தாக்குதல்களும் தீவிரமடைந்திருக்கின்றன.
அதைவிட ஒரு அதிர்ச்சியான செய்தியை இன்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. ஏனெனில் கடந்த ஒரு வார காலப்பகுதியில் மட்டும் 10,000க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் இரண்டு தரப்பிலும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த போர் மிகப்பெரிய உயிர் சேதத்தை ஏற்படுத்தும் ஒரு போராக மாறியிருக்கின்றது. உக்ரைனிய தரப்பில் அதிகளவான உயிரிழப்புகளும் ரஷ்ய தரப்பிலும் உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. 10,000 பேர் ஒரு வார காலத்தில் 7 நாட்களுக்குள் கொல்லப்படுவது என்பது சாதாரண விடயம் கிடையாது. எனவே இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஜெலன்ஸ்கியும் உக்ரைன் தரப்பும் என்ன முடிவை எடுக்கப் போகின்றார்கள் என்பதுதான் இதுவரை புரியாத புதிராக தற்போது இருந்து வருகின்றது. அடுத்து முக்கிய செய்தியாக பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு என்ன ஆனது என்பதுதான் பாகிஸ்தான் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகின்றது. அண்மையில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அடியாலா சிறையில் இருக்கும் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை அவருடைய சகோதரிகள் பார்க்க சென்ற பொழுது அவரை பார்ப்பதற்கு சிறை காவலர்கள் அனுமதிக்கவில்லை. அது மட்டுமல்ல, அவர்கள் தன்னுடைய சகோதரனை பார்ப்பதற்காக மிகவும் வலியுறுத்தி கேட்டபோது அவர்களை தரதரன இழுத்து வீதியில் வைத்து மிக கடுமையாக தாக்கி இருக்கின்றார்கள். அடியாலா சிறைக்குள் வைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் அவரது சகோதரிகள் காவல்துறையினால் மிக மோசமாக நடத்தப்பட்டிருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அது மட்டுமல்ல, அடியாலா சிறைச்சாலைக்குள் வைத்து இம்ரான்கான் கொலை செய்யப்பட்டு விட்டதாகவும் சில சமூக வலைத்தள பக்கங்களில் செய்திகள் வெளியாகி பாகிஸ்தான் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் ஒரு மாத காலமாக இம்ரான்கானை பார்ப்பதற்கு யாருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. அவருடைய எந்த ஒரு கருத்துக்களும் வெளியாகவில்லை. அவர் ஏற்கனவே தனக்கு இந்த அடியாலா சிறையில் மிகப்பெரிய அளவில் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஒருவேளை இம்ரான்கானை அவர்கள் சிறைக்குள் வைத்து கொலை செய்து விட்டார்களா என்பது மிகப்பெரிய அச்சமாக இருக்கும் சூழ்நிலையில் அவருடைய ஆதரவாளர்களும் சிறைக்கு வெளியே தற்போது போராட்டங்களை ஆரம்பித்துள்ளார்கள். இம்ரான்கானுக்கு என்ன ஆனது, இம்ரான்கான் எங்கே இருக்கின்றார் என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் மிகப்பெரிய அளவிலான ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. டாக்காவில் உள்ள குடிசை வீடுகளில் ஏற்பட்ட தீ விபத்தை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையில் 1500க்கும் மேற்பட்ட வீடுகள் எரிந்து நாசமாக இருக்கின்றன. 25க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தொடர்ச்சியாக 5 மணி நேரம் போராடி தீயை அணைத்தாலும் கூட ஆயிரக்கணக்கான வீடுகள் தீயில் எரிந்து சாம்பலாக இருக்கின்றது. 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த தீ விபத்தினால் பாதிக்கப்பட்டிருப்பது பங்களாதேஷ் முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த தீ விபத்து தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக உள்ளூர் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.